ஸ்ரீமுஷ்ணம் பழைய காவல் நிலையம் அருகில் புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் மாவட்டம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் பழைய காவல் நிலையம் அருகில் புரட்சிகர சோசலிசம் கட்சியின் மாவட்டம் தழுவிய பரப்புரை இயக்கம் சார்பில் மோடி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்தியா நாடாளுமன்றம் இதுவரை கண்டிராத வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் ஒரே கூட்டத்தொடரில் நீக்கம். எதிர்க்கட்சி உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு விவாதமில்லாமல் மக்கள் நலனுக்கு எதிராக மசோதா நிறைவேற்றும் பெருமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தமிழகத்தை பேரிடர் பாதித்த மாநிலமாக அறிவிக்க மறுத்த தமிழக அரசை கேட்டு நிவாரணத் தொகையை வழங்க மறுக்கும் ஒன்றிய அரசின் மாத்தான் தாய்மனப்போக்கை இவ்வகை கண்டிக்கிறது. ஜனநாயக விரோதம், மக்கள் விரோதம், கார்ப்பரேட் ஆதரவு, ஏதோ சாதிக்கார மோடி அரசுக்கு எதிராக அணி திரள்வோம் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் தலைமை மாவட்ட செயலாளர் தமிழரசன் முன்னிலையாக வீரபாண்டியன் ஐயம்மாள் இன்னியாசி சிறப்புரை, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கலியமூர்த்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் பட்டுச்சாமி ராமச்சந்திரன், தமிழரசன், சசிகுமார் ராஜா, ராமன், ஜீவானந்தம், சின்னத்துரை, அருள் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.